வணக்கம் தலைமையிலே. இஸ்ரேல் ஈரான் போர் ஐந்தாவது நாளாக தொடர்கிறது. நேற்று நான் பதிவு பண்ணியிருந்தேன், ஈரான் மன்னிப்பை கேட்டிருக்காங்கன்னு சொல்லி. இஸ்ரேல் திட்டவட்டமாக அந்த மன்னிப்பை மறுத்துட்டாங்க. நிச்சயமாக மன்னிப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், குறைந்தபட்சம் 2 வாரங்களுக்கு தாக்குதல், ஈரான் மீதான தாக்குதல் தொடரும் என்று அந்த மக்களுக்கு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இப்போ அது ஃப்ளாஷ் நியூஸாக போகுது. பொதுவாக வந்து இஸ்ரேலில் வந்து இந்த இராணுவ தாக்குதல் சேதம் எல்லாமே அந்த மக்களுக்கு தெளிவாக சொல்லிடுவாங்க, என்ன நடந்தது இன்னைக்கு அப்படின்னு சொல்லி. எல்லோருமே இராணுவத்தில் சம்மந்தப்பட்டிருக்கனால அந்த மக்களுக்கு தெளிவாக என்ன பண்ணணும், நம்மகிட்ட என்ன சேதமாச்சுங்கிறது அந்த மக்களுக்கு தெரிவிச்சிருவாங்க. இன்னும் குறைந்தபட்சம் 2 வாரம் டைம் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அந்த ஈரானுடைய அணு கட்டமைப்பு, ஏவுகணை கட்டமைப்பு, இராணுவ கட்டமைப்பு, தலைவர்கள் இவர்களெல்லாம் கொன்றலாம், நிச்சயமாக அழிச்சிடலாம், கொன்றலாம். அதுக்கப்புறம் இந்த போர் நிறுத்தத்தை பற்றி யோசிக்கலாம். நான் சொல்கிற 2 வாரங்கிறது குறைந்தபட்சம், அதுக்கு மேலே கூட போக வாய்ப்பு இருக்குது. இஸ்ரேல் இராணுவம் அந்த மக்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த தாக்குதலுக்கு வந்து உளவு பார்த்தது வந்து வருடக்கணக்கில் உளவு பார்த்துருக்கோம் ஈரானுக்குள்ள. இந்த போருக்கு மட்டும் மாதக்கணக்கில் ஒத்திகை பார்த்துருக்கோம். ஒரு மாதத்துக்கு முன்னே இந்த போர் இப்படி நடத்தலாம், இத்தனை நாள் தாக்குதல் நடத்தலாம், இப்படி முடிச்சுக்கலாம்னு சொல்லி ஒத்திகை பார்த்தோம். நாங்கள் ஒத்திகை பார்க்கும்போது அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சது வந்து ஈரானுடைய வான் எதிர்ப்பை முறியடிப்பது. அந்த வான் எதிர்ப்பு சாதனங்களை முறியடித்து உள்ளே போவது ரொம்ப கஷ்டம்னு நினச்சோம். அதை இப்போ வெற்றிகரமாக 100% அந்த வான் எதிர்ப்பு சாதனங்களை நாங்கள் அழிச்சிட்டோம். இப்போ வந்து நமது போர் விமானங்கள் எந்த வித தடையுமே இல்லாமல் ஈரானுக்குள்ளே போய் அழிப்பது, குண்டு போடுவது செய்ய முடியும். அதனால இந்த பொன்னான வாய்ப்பை விட்டு கொடுக்க மாட்டோம். 2 வாரங்கள் குறைந்தபட்சம் டைம் எடுத்து முழுவதுமாக அந்த இராணுவ பலத்தை குறைத்து அதுக்கப்புறம் சண்டை நிறுத்தத்தை பற்றி யோசிக்கலாம்னு சொல்லிட்டு கூடுதலாக ஒரு முக்கிய தகவல் சொல்லியிருக்காங்க. ஈரானுடைய மதகுரு, ஈரானுடைய தலைவர், உச்சபட்ச தலைவர் அயத்துல்லா அலி கொமேனியை நிச்சயமாக கொன்றுவோம் அப்படின்னு இருக்காங்க. நிச்சயமாக கொன்றுவோம் அப்படின்னு இருக்காங்க. இஸ்ரேலிய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு சொல்லியிருக்காரு, இந்த அலி கொமேனி இருப்பது வந்து ஈரான் இஸ்ரேல் மட்டுமல்ல, அந்த பகுதிக்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அந்த மிடில் ஈஸ்டுக்கே இந்த அலி கொமேனி தான் பயங்கரவாத ஏற்றுமதியாளர். அவர் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பயங்கரவாதத்துக்கு, இந்த பகுதி இப்படி பயங்கரவாதமாக இருப்பதற்கு அலி கொமேனியே காரணம். அலி கொமேனி கொல்வது மட்டுமே மிகச்சரியான தீர்வாக இருக்கும், எதிர்காலம் நல்லபடியாக இருக்கும்னு சொல்லி நெத்தன்யாகு பதிவு பண்ணியிருக்காரு.
இஸ்ரேலுடைய இராணுவ அமைச்சர், டிஃபென்ஸ் மினிஸ்டர் இஸ்ரேல் காட்ஸ் அவர் பெயர். அவர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, சதாம் ஹுசேனுக்கு எப்படி ஒரு முடிவை கொடுத்தோமோ அதே போலவே அலி கொமேனிக்கும் அந்த ரெஜிம்க்கும் அப்படி ஒரு முடிவை நிச்சயமாக நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு இருக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு அலி கொமேனி மற்றும் அவருடைய குடும்பத்தினரை வந்து டெஹ்ரானுக்கு, ஈரானுடைய தலைநகர் டெஹ்ரானுக்கு அந்த பக்கம் லாவிசான்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய சுரங்கம், பங்கர், மிகப்பெரிய பங்கரில் அவருடைய குடும்பத்தோடு ஒளிச்சு வச்சிருக்காங்க. பொதுவாகவே அலி கொமேனி அதிகமாக வெளியே வர மாட்டார். எங்கேயாவது இப்படி பதுங்கு குழியிலிருந்து பேசுவது, அதை டெலிவிஷனில் பதிவு பண்ணி ஒளிபரப்புவது தான் வழக்கம். குடும்பத்தோடு ஒளிஞ்சிருக்காங்க. இது இஸ்ரேலில் கேட்கும்போது உலகத்தின் எந்த மூலைக்கு போனாலும் சரி, இல்லை ஈரானில் எங்கே போய் ஒளிஞ்சாலும் சரி, அவருக்கு அது பாதுகாப்பு அல்ல, நிச்சயமாக கொன்றும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ இதை நான் வீடியோ வந்து புதன்கிழமை காலையில் 5:45க்கு பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன், பதிவேற்றம் பண்ணுவேன். அந்த சமயம் நீங்கள் பார்க்குற சமயத்தில் இஸ்ரேலுடைய போர் விமானங்கள் ஈரானுக்குள் தாக்குதல் நடத்திட்டு இருக்கோம். இஸ்ரேலிய போர் விமானங்கள் இரவே கிளம்பி போயிட்டாங்க. நம்ம இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் 2.5 மணி நேரம் நேர வித்தியாசம் இருக்குது. இப்போ வந்து புதன்கிழமை காலையில் 5:45 அப்படிங்கும்போது அது இஸ்ரேலில் வந்து நள்ளிரவு 3:15 மணி, 2.5 மணி நேரம் நமக்கு பின்னால் அவங்க வருவாங்க. நீங்கள் பார்க்குற சமயத்தில் மிக கடுமையான தாக்குதல் ஈரான் மேல் இஸ்ரேல் போர் விமானங்கள் நடத்திட்டு இருக்கும். நீங்கள் பார்க்குற நேரத்தில் அதோட சேத விவரங்கள் நாளைக்கு தெரிய வரும். என்னுடைய கணிப்பில் இஸ்ரேல் வந்து இந்த போரை வந்து உடனே நிறுத்தக்கூடாது, நிச்சயமாக அலி கொமேனி கொல்வது மட்டுமே மிக சரியாக இருக்கும். நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க, ஒரு இராணுவத்தில் ஒரு பிரிவு வெளிநாடுகளுக்கு சென்று பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பது, பயங்கரவாதத்தை தோற்றுவிப்பதுன்னு இருக்கிறது ஈரானில் மட்டுமே. அந்த குத்ஸ் ஃபோர்ஸோட வேலையே அதுதான். அந்த அண்டை நாடுகளில் இருக்க பயங்கரவாத குழுவை உருவாக்குவது, அவருக்கு ஆயுதம் கொடுத்து வளர்ப்பது. இதிலே புரிஞ்சுக்கலாம் இவர் ஒரு மிகப்பெரிய பயங்கரவாத ஏற்றுமதியாளர்கள் மற்றும் உரிமையாளர்கள் தெரிஞ்சுக்கலாம். அலி கொமேனி நிச்சயம் கொல்வேன்னு சொல்றதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம், ஒரு கடுமையான சேதத்தை ஈரானுடைய ஏவுகணைகள் இஸ்ரேல் கொடுத்துருக்கு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஹாய்ஃபால ஒரு மின்சார உற்பத்தி எனர்ஜி ஃபேக்டரி, அதில் மிக ஏவுகணை விழுந்து மிக கடுமையான சேதம், உயிரிழப்புகள் நடந்திருக்கு. அந்த உற்பத்தி நிலையத்தை சடவுன் பண்ணிட்டாங்க, சடவுன் பண்ணி நிப்பாட்டியிருக்காங்க. டெல்லவிவில், தலைநகர் டெல்லவிவில் இராணுவ கட்டுப்பாட்டு மையத்துக்கு அருகிலே அந்த ஏவுகணை வந்து மிக பலத்த சேதத்தை உருவாகியிருக்கு. இந்த கடுமையான சேதம் தான் மிகப்பெரிய கோபத்தை இஸ்ரேல் கொடுத்துருக்கு. அலி கொமேனி நிச்சயம் இதற்கு பதிலடி வந்து அலி கொமேனி கொல்வது மட்டுமே மிகச்சரியான தீர்வாக இருக்குன்னு சொல்லி இஸ்ரேல் நினைக்கிறாங்க.
இஸ்ரேல் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, நேற்று நான் பதிவு பண்ண மறந்துட்டேன், வருகின்ற ஏவுகணையில் 10% ஏவுகணையை தடுக்க முடியல, ஈரான் ஏவுகணையை தடுக்க முடியாதனால அது தாக்குதல் நடத்துது, மிக கணிசமான சேதத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்த வரைக்கும் நிச்சயமாக ஒரு 25% ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்குகின்றன, நல்லாவே தாக்குகின்றன, கணிசமான தாக்குதலை தொடுக்கின்றன ஈரான் ஏவுகணைகள். இதுக்கு முக்கியமான காரணம் ரஷ்யாவுடைய வேகம், ரஷ்ய ஏவுகணையோட வேகம். ஈரான் பின்பற்றுவது ஈரானுக்கு தொடக்க காலத்தில் இந்த ஏவுகணை இவ்வளோ வளர்ச்சிக்கு கொண்டு வந்து விட்டது ரஷ்யா தான். ஒருத்தன் கமெண்ட்ல பதிவு பண்ணாங்க, அதிகமான ஏவுகணை வரும்போது தடுப்பது சிரமமான காரியம் சொல்லி, அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கூற்று தான். மிக அதிக ஏவுகணை வரும்போது எல்லாத்தையும் தடுப்பது கஷ்டம். நேற்று வந்து இஸ்ரேலில் ஏரோன்னு சொல்லி இந்த மாதிரி ஏவுகணை தடுப்பு பேட்டரி ஒரு தொகுப்பு இருந்தது. தொடர்ச்சியாக செயல்பட்டனால அதுவே தன்னை போல வெடிச்சு சிதறிடுச்சு. ஏரோ பேட்டரி மொத்தமாக வெடிச்சிருச்சு. தொடர்ச்சியாக செயல்படுறதுனால ஏதோ மிஸ் ஆகி வருது. அதுவும் ஒரு நல்ல கூற்று தான். அதை விட முக்கியமானது அந்த ஏவுகணைகளோட வேகம். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், தாக்கும்போது மின்னல் வேகத்தில் உள்ள வந்து தாக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இதெல்லாம் இந்த சண்டை பெருசாகும் என்பதை நிரூபிப்பது போல அமெரிக்கா தன்னுடைய விமானம் தான் ஏற்கனவே அங்கெல்லாம் இருக்கு அமெரிக்காவுடைய, கூடுதலாக விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள், குண்டு ஓடும் விமானங்கள், பாம்பர்பாங்க, ராட்சச அளவில் இருக்கும், ஏகப்பட்ட குண்டுகளை தன்னோடு எடுத்துகிட்டு போய் பயங்கர சேதத்தை கொடுக்கும் இந்த பாம்பர், போர் விமானங்கள் மற்றும் விமான எதிர்ப்பு ஏவுகணை எதிர்ப்பு பேட்டரிகள், நடுவானில் எரிபொருள் நிரப்பக்கூடிய ஏரியல் டாங்கர், அது எல்லாத்தையுமே அதிகமாக அந்த பகுதிக்கு நகர்த்திட்டு போகிறாங்க. ஒருவேளை அலி கொமேனி கொல்லும் போது பிரச்சனை வந்தாலோ இல்லை அதுக்கு முன்னால் மிகப்பெரிய போராக மாறினாலோ இந்த போரில் அமெரிக்காவும் சேர்ந்து தாக்குவதற்கான வாய்ப்பு ஒரு 60% இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து ஈரானில் வந்து தலைநகர் டெஹ்ரான்ல இருந்து அந்த மக்கள் அரசு சொன்னதை மீறி, அரசு கட்டுப்பாடை மீறி குடும்பம் குடும்பமாக ஆயிரக்கணக்கில் லட்சம் மக்கள் போல அந்த தெருக்களில் காரில் தப்பிச்சு போகிறாங்க டெஹ்ரானை விட்டு. அரசு அப்படி போகக்கூடாது, கடுமையான நீங்கள் டிராஃபிக் ஜாம் உருவாக்குறீங்க, உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி கடுமையான கட்டுப்பாட்டை விதிச்சுமே அந்த மக்கள் மீறி அதை போயிட்டு இருக்காங்க. இதுவே வந்து அந்த அலி கொமேனி அவருக்கு எதிராக அந்த மக்கள் தைரியமாக செயல்படுறாங்கன்னு சொல்லி புரியுது. நேற்று நான் பதிவு பண்ணியிருந்த அந்த அவருடைய டெலிவிஷன் நிலையம் அலி கொமேனியோட டெஹ்ரான் இருந்தது.
ஈரான் மக்கள் மிக அதிகம் பார்க்கக்கூடிய டெலிவிஷன் அதுதான். நீங்கள் இங்கே பார்ப்பது போல சுதந்திரமாக எல்லா வித டெலிவிஷன், எல்லா வித நிகழ்ச்சியும் எங்களால் பார்க்க முடியாது. மிக கடுமையான தணிக்கை உண்டு. அந்த அரசை புகழும் நிகழ்ச்சி மட்டுமே தான் அங்கே பார்க்க முடியும். இப்போ இங்கே இருக்கிற மாதிரி சன் டிவி, விஜய் டிவி எல்லாம் அப்படிலாம் பார்க்க முடியாது. அந்த அரசை புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க, அழிக்கும் தூக்கி பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதை மட்டும்தான் அந்த மக்கள் பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற டெலிவிஷன், அதிகமாக பார்க்கிற டெலிவிஷன் தான் நேற்று இஸ்ரேல் நாங்கள் தாக்குறாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதை வெற்றிகரமாக தாக்கி தகர்த்துட்டாங்க அந்த கட்டடத்தை. மிகப்பெரியது, ராட்சச அளவிலானது. இந்த வீடியோ தான் இப்போ ரொம்ப வைரல். ஒரு பெண்மணி பேசுறது போல அந்த குண்டு சத்தம் கேட்டோன்னே தெறிப்புகள் ஆகும்போது அந்த பெண்மணி எந்திச்சு ஓடுவது போல அந்த வீடியோ ஓடிட்டு
فضای غبارآلود استودیو.
இருக்கு. இதெல்லாம் வந்து ஈரானுடைய சதித்திட்டம். ஒரு பெண்ணை வந்து முன்னுக்கு கொண்டு வந்து உட்கார வச்சு அந்த இடத்துல குண்டு போடுறோன்னு சொல்லி இஸ்ரேல் தெளிவாக சொல்லிட்டாங்க. அதை மீறி அந்த பெண்ணை உட்கார வைத்து ஒருவேளை நேரடி மரணம் நடந்திருந்தால் அது மிகப்பெரிய அனுதாபத்தை, கொந்தளிப்பை அரபிய மக்கள்கிட்ட உருவாக்கியிருக்கும். நல்ல வேலையாக அது நடக்கல. நல்ல வேலைன்னு சொல்லக்கூடாது, அது ஒரு சமயோசித செயல். இஸ்ரேல் அப்படி தான் பண்ணுவாங்க. பொதுவாக ஒரு கட்டடத்தை இடிக்கிறாங்கன்னா அதன் உரிமையாளரை கூப்பிட்டு அவர்கிட்ட சொல்லிடுவாங்க, அந்த கட்டடம் உங்கள் கட்டடம் இடிக்க போகிறோம், அதில் வாடகைக்கு விட்டிருந்தாலும் சரி, என்ன பண்ணி அவரே பயன்படுத்தினாலும் சரி, இடிக்க போகிறோம், காலி பண்ணிக்கன்றுவாங்க. மனிதர்கள் காலி பண்ணுவதற்கு மட்டுமே நேரம் கொடுப்பாங்க. அங்கே இருக்க பொருளெல்லாம் தூக்கிட்டு ஓடிடலாம் அதெல்லாம் ஆகாது. அங்கே இருக்க எல்லாமே அங்கேருந்து தப்பிச்சு ஓடிக்கணும். அதுக்கு மட்டும் நேரம் கொடுத்து சொல்லிடுவாங்க, இந்த டைம் இடிப்புன்றுவாங்க. அதை எந்த வித சமரசம் பண்ண மாட்டாங்க, என்ன கெஞ்சினாலும் கேட்க மாட்டாங்க. அவர்கள் பாஷையிலேயே, ஈரானுடைய மக்கள் பாஷையிலேயே இஸ்ரேலிருந்து பேசி காலி பண்ண சொல்லுவாங்க. அப்படியே சொன்னாலுமே எடுத்தோடனே அடுத்து மிகப்பெரிய குண்டை கொண்டு வந்து போட்டுற மாட்டாங்க. நீங்கள் அந்த பெண்ணை தப்பிச்சு ஓடும்போது பார்த்தது வந்து ரூப் நாக்கிங், அதோட பேர். இஸ்ரேல் மிலிட்ரி அப்படியே சொல்லுவாங்க, ரூப் நாக்கிங், கூரையை தட்டுதல் அல்லது கூரையை இடித்தல். தகவல் சொல்லிடுவாங்க, இடிப்பதற்கு முன்னாடி ஒரு அதிக சத்தம் வரக்கூடிய ஒரு குண்டு, ரொம்ப சத்தம் வரும், அதிர்வை மட்டும் கொடுக்கும், கட்டடத்தை இடிக்காது. அதை வந்து கூரையில் போடுவாங்க. மிகப்பெரிய சத்தம், அதிர்வை கொடுக்கும்போது அதுக்கு மேலே வேற எச்சரிக்கையே கிடையாது. அதுக்கப்புறம் சில நேரம் கழித்து அந்த பில்டிங்கை தரை மட்டம் ஆக்கக்கூடிய குண்டை போடுவாங்க. நேற்று நடந்தது அதுதான். அந்த பெண்ணை வந்து ஏதோ உசுப்பேத்தி நீ உட்காந்து ஏதோ ஆவேசமாக பேசுன்னு சொல்லி அந்த பெண்ணும் ஒரு உற்சாகத்தில் வந்து பேசுனதை பார்த்துருப்பீங்க. அந்த ரூப் நாக்கிங் பண்ணோன்னே அந்த அதிர்வுகள் மின்சாரம்லாம் தெரிச்சிட்டு போயிடுச்சு. உடனே அந்த பெண்ணு வேறு வழி இல்லாமல் தெரிச்சு ஓடி போனதை பார்த்துருப்பீங்க.
فضای غبارآلود استودیو.
இதுதான் ரூப் நாக்கிங். எடுத்த உடனே அந்த பில்டிங் இடிச்சுட்ட மாட்டாங்க, ஏன்னா மிகப்பெரிய சேதம் வரும். இதை போல பெண்களை வைத்து அரபியர்கள், இந்த பாலைவன பயங்கரவாதிகள் விளையாட்டு காட்டுவாங்க சொல்லி இஸ்ரேலுக்கு நல்லாவே தெரியும். இது போன்ற கட்டடங்கள் இடிக்கும் போது, ரூப் நாக்கிங் பண்ணும்போது, இந்த பாலஸ்தீனத்தில் அந்த பாலைவன பயங்கரவாதிகள் வந்து அந்த மக்களை உசுப்பேத்தி குடும்பங்களோட குழந்தைகளோட கூரையில் போய் நின்றுக்குங்க, எப்படி இடிப்பாங்கன்னு பார்க்க சொன்னாங்க. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக போச்சு. ரூப் நாக்கிங் பண்ணுறதுக்கு காலி பண்ண சொல்லும்போது குடும்பங்களாக குழந்தைகளோட மேலே ஏறி உட்காந்துக்குவாங்க கூரையில். அது என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சில சமயம் கொஞ்சம் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க சரியாகிற மாதிரி தெரில, குடும்பங்கள் இருக்கும்போதே மேலே குண்டை போட்டாங்க. ஏகப்பட்ட குடும்பத்தை இப்படி காலி பண்ணி காமிச்சாங்க இஸ்ரேலியர்கள். அதுக்கப்புறம் இந்த ரூப் நாக்கிங்னாவே பயந்து காலி பண்ணுறது இப்போ வழக்கமாகவே இருக்குது. மிக முக்கியமான தளபதியை, தலைவரை, இராணுவ தலைவரை இன்னைக்கு திரும்ப இஸ்ரேல் கொன்றிருக்காங்க. அலி சத்மானி அவருடைய பெயர். ஏற்கனவே வந்து ஈரான் இராணுவத்தில் உயர்ந்த பதவியில் இருந்தார் நீண்ட காலமாக. இப்போ எல்லா தலைவரையும் கொன்ன பிறகு அங்கே தலைவர்களுக்கு பஞ்சமாயிருச்சு. இந்த அலி சத்மானியை ஈரானுடைய ரெகுலர் மிலிட்ரி ஆர்மிக்கும் தலைவராகவும், IRGC இந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் கார்ப்ஸ் அந்த அமைப்புக்கும் சேர்ந்து தலைவராக போட்டு புதிய பதவியை கொடுத்தாங்க. வார் டைம் சீஃப், அதாவது போர்க்கால தலைமை, எல்லாத்துக்கும் உச்சக்கட்ட தலைமைன்னு சொல்லி இவரை நியமிச்சாங்க. ஒரு நாள் கூட அந்த பொறுப்பில் அவர் அமரவில்லை, அவரை இன்னைக்கு கொன்னுட்டாங்க. மிகப்பெரிய இழப்பாக ஈரானில் பார்க்கப்படுது. ஏற்கனவே தலைவர்கள் இல்லை, இவரையும் கொன்னுட்டாங்க. மிகப்பெரிய இழப்பாக பார்க்கப்படுது. 3 நாட்கள் துக்கம் அனுசரிக்க சொல்லி இன்னைக்கு வந்து ஈரானில் உத்தரவு போட்டிருக்காங்க. வருகின்ற 3 நாட்கள் இன்னுமே அலி கொமேனிலாம் கொன்னுட்டா அங்கே வந்து தலைமை தாங்குவதற்கு, வழி நடத்துவதற்கு நிச்சயமாக ஆட்கள் இருக்காது. புதிய வித ஒரு ஜனநாயக ஆட்சியோ இல்லை வேற ஒரு ஆட்சியோ மலர்வதற்கான 100க்கு 100% வாய்ப்பு இருக்கு. இந்த தாக்குதலோட தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஏகப்பட்ட வீடியோக்களை கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரோன்களை,
פגע. פגע. לא פגע. פגע. זוז מהשברים.
போர் விமானங்களை, இந்த ஏவுகணை கட்டமைப்புகளை மீண்டும் அணு கட்டமைப்புகளை தாக்குவதை வீடியோ எடுத்து காமிச்சிருக்காங்க. இந்த தாக்குதலை வந்து அணு சக்தி மையம் சர்வதேச அளவிலுமே ஒத்துக்கிட்டாங்க, தாக்கியிருக்காங்க. அணு கசிவை பற்றி தெரியல, அங்கே போனால் தான் தெரிய முடியும், அங்கே போக முடியாது, அங்கே போர் நடக்குது, நாங்கள் போகலன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. அதுபோக சேட்டிலைட் இமேஜ், செயற்கை தொழில்நுட்பத்தோட துல்லியமாக எடுத்து காமிச்சிருக்காங்க. தப்ரீஸ் ஏவுகணை ஸ்டாக் பைல், இது வந்து அங்கே வந்து ஏவுகணைகள் உற்பத்தி அதிக அளவிலான கையிருப்பு, ஏவுகணை கையிருப்பு வச்சிருந்தது தப்ரீஸ்ங்கிற பேரில், அதை அழித்ததை சேட்டலைட் மூலமாக காமிச்சிருக்காங்க. கெர்மான்ஷா, இதுவுமே ஏவுகணை ஸ்டாக் ஃபைல், ஏவுகணை உற்பத்தி பண்ணுவது மிக அதிக அளவில் கையிருப்பு வச்சது, அதையுமே அழிச்சு காமிச்சிருக்காங்க. நட்டான்ஸ் நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் பிளான்ட், இது வந்து தரைத்தளத்திற்கு மேலே இருந்தது, இதை தகர்த்ததையுமே சேட்டலைட் இமேஜில் எடுத்து காமிச்சிருக்காங்க. நட்டான்ஸ் நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் பிளான்ட் தரைத்தளத்துக்கு கீழே இருந்தது, கணிசமான சேதத்தை கொடுத்தது, அதையும் எடுத்து காமிச்சிருக்காங்க. Isfahan enrichment nuclear enrichment plant, இதை தாக்கியதுமே சேட்டலைட் இமேஜ் மூலமாக எடுத்து காமிச்சிருக்காங்க. ஐஆர்ஜிசியோட கட்டளை தலைமையகம் நல்லாவே தாக்கி அழிச்சிருக்காங்க, அதை எடுத்து காமிச்சிருக்காங்க. பிரன்ஸ்கார், இதுவுமே ஒரு கட்டளை தலைமையகம், இதை அழிச்சதுமே எடுத்து காமிச்சிருக்காங்க. இஸ்பஹானில் இன்னொரு பகுதியுமே தாக்குனதை எடுத்து காமிச்சிருக்காங்க. இது இவர்களை போல இந்த பாலைவன பயங்கரவாத பிரிவுகள் போல ஒரு ஏஐ வீடியோ உற்பத்தி பண்ணாமல், இன்னைக்கு கூட என்னை கூப்பிட்டு ஒரு நண்பர் கேட்டார், இஸ்ரேலில் எல்லா பயணிகள் விமானத்தையும் அழிச்சிட்டாங்க, ஒன்றுமே இல்லை, பத்தி எரியுது அப்படி ஒரு வீடியோ ஓடிட்டு இருக்கு, உண்மையான்னு கேட்டாங்க. ஏற்கனவே பதிவு பண்ணிட்டேன். அனைத்து பயணிகள் சரக்கு பெரிய விமானங்களை சைப்ரஸ்லேயும் கிரீஸ்லேயும் இஸ்ரேல் ஒழிச்சு வச்சுட்டாங்க, ஒன்றுமே அங்கே இல்லை. அங்கே விமான தளங்களே காலியாக இருக்குது. ஆனால் அங்கே வந்து இவர்கள் அழிச்சது போல் இவர்களாகவே ஒரு உருவாக்கி கொண்டு வீடியோ உருவாக்கி கொண்டு விமானம் பற்றி எரியிற மாதிரி காட்டுறது. இஸ்ரேல் வந்து துல்லியமாக தாக்குதல் நடத்தி அதை பதிவும் பண்ணி சேட்டலைட் மூலமாக வீடியோ மூலமாக பதிவு பண்ணி ஆன்லைனில் அடிக்கிறத அவங்களோட டிவிலேயே ஆன்லைனில் ரெக்கார்ட் பண்ணுறதை பதிவு பண்ணி துல்லியமாக காட்டும்போது இந்த கோமாளிகள் செயற்கை வீடியோ உருவாக்கி கொண்டு அதை காமிச்சு புலங்காகிதம் அடையிறது. இன்னும் கூட ஒரு மிகப்பெரிய வீடியோ ஓடுது, இஸ்ரேலுடைய இராணுவ வீரர் வந்து கெஞ்சி கேட்குற மாதிரி பின்னால் எல்லாமே எரியிற மாதிரி செயற்கை தொழில்நுட்ப வீடியோ. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஒன்றா அடிச்சா அடிச்சேன்னு சொல்லணும், இல்லை அடி வாங்கினா சொல்லணும், எதுவுமே இல்லாமல் இப்படி கோமாளிகள் போல உருவாக்கி இப்படி வீடியோ உருவாக்கி அவர்களுக்குள்ளேயே மகிழ்வது அவர்களுக்கு தான் ஆபத்தானது, நமக்கல்ல, அவர்களுக்கு ஆபத்தானது. இன்னும் இப்போ இந்த கோமாளி கூட்டங்கள், இப்போ கமெண்ட்ல கதற கோமாளி கூட்டங்கள் எல்லாமே இன்னும் கொஞ்ச நாள் தான் கதற முடியும். நீங்கள் வேணால் பாருங்க, இன்னும் ஒரு 4 நாள் கழிச்ச பிறகு சேவ் ஈரான் வந்துடுவாங்க. அவர்கள் மட்டும் இல்லை, அவர்களை ஆதரிக்கும் எல்லோருமே சேவ் ஈரானை தூக்கிட்டு வந்துடுவாங்க. அங்கே குழந்தைகளை கொல்றாங்க, சாப்பாடு இல்லை, எல்லாத்தையும் அடிக்கிறாங்கன்னு சொல்லி சேவ் ஈரான் வருவாங்க. நிச்சயமாக எனக்கு தெரியும், ரொம்ப நாட்கள் பொய் எடுபடாது.
என்னுடைய கணிப்பில் வருகின்ற நாட்களில் மிக கடுமையான தாக்குதலை இஸ்ரேல் தொடர்வார்கள். மிக கடுமையாக தாக்குவாங்க ஈரான் மேலே. ஏன்னா சில தேவையற்ற ஏவுகணை தாக்குதல், எதிர்பாராத தாக்குதல் இஸ்ரேலுக்கெல்லாம் மிகப்பெரிய கோபத்தை வர வச்சதுக்கு. அதே போல் என்னுடைய கணிப்பில் 99% அலி கமேனியை கொன்றுவாங்க. நன்றிகள்.